நான் வெறும் அம்புதான் அப்ரூவர் ஜாபர் சாதிக். சிக்கிய இரு அரசியல் தலைகள், அரங்கேறப்போகும் அரசியல் மாற்றங்கள். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு 2000 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான போதைப் பொருட்களை கடத்திய வழக்கில் மத்திய போதை தடுப்பு பிரிவு போலீசாரால் முன்னாள் திமுக நிர்வாகியும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஜாபர் சாதிக் கடந்த மார்ச் மாதம் 9ஆம் தேதி கைது செய்யப்பட்டு டில்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். சென்னை பர்மா பஜாரில் திருட்டு விசிடி விற்று வந்த நபர்தான் ஜாபர் சாதிக். தற்போது சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் தலைவனாக மாறியுள்ளார். போதைப் பொருளை கடத்தி விற்றதில் 2000 கோடி ரூபாய்க்கும் மேல் சம்பாதித்திருக்கிறார் ஜாபர் சாதிக். அதை எங்கு முதலீடு செய்தார், யாரிடம் கொடுத்துள்ளார் என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வியாக உள்ளது. இதுகுறித்து ஜாபர் சாதிக் விவரமாக அமலாக்கத்துறையிடம் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார் என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் சாதிக். அவரை சமீபத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமாக கைது செய்து பரபரப்பை கிளப்பினார்கள். ஜாபர் சாதிக் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிந்து 4 மாதங்கள் ஆகியுள்ளது. ஆனால் அமலாக்கத்துறை ஜாஃபர் சாதிக்கை கைது செய்யவில்லை ஏன் என்கிற கேள்வியும் எழுந்தன. தகுந்த ஆதாரம் கிடைப்பதற்காகத்தான் கைது நடவடிக்கையில் இறங்கவில்லை என்றும் அமலாக்கத்துறை விளக்கமளித்தது. தற்போது முக்கிய ஆதாரம் அமலாக்கத்துறைக்கு கிடைத்தவுடன் ஜாஃபர் சாதிக்கை தட்டி தூக்கியுள்ளது அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை சிறைக்குள் வைத்தே ஜாஃபர் சாதிக்கிடம் 48 மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. இது ஆளும் தரப்பிற்கு அச்சத்தை தந்துள்ளது. மேலும் தமிழக அரசியல் வட்டாரத்தில் புயலை கிளப்பியுள்ளது. அமலாக்கத்துறை விசாரணையில் அப்ரூவராக மாறிவிட்டார் ஜாஃபர் சாதிக். போதைப்பொருள் கடத்தல் மூலமாக பணம் வந்த வழிகளையும் அந்த பணம் எங்கெல்லாம் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவலையும் கொட்டியிருக்கிறார் சாதிக். அரசியலிலும் திரையுலகத்திலும் அவரோடு தொடர்பு வைத்திருந்த பலரும் அமலாக்கத்துறை விசாரணை வளையத்திற்குள் வரவிருக்கிறார்கள். இதுவரை போதைப்பொருள் தடுப்பு பிரிவும் அமலாக்கத்துறை அமைப்புகள் மட்டும்தான் தனித்தனியாக சாதிக் மீது விசாரணை நடத்தி வந்தன. அடுத்ததாக NIA அமைப்பும் அவரை விசாரிக்கவிருக்கிறது. சாதிக் மீதான வழக்கு தமிழகத்தில் பலரது தூக்கத்தையும் கெடுக்கப் போகிறது என டெல்லி மத்திய உள்துறை வட்டாரத்தை சேர்ந்தவர்கள் கூறியுள்ளனர். போதைப் பொருளை கடத்தி விற்றதில் 2000 கோடி ரூபாய்க்கும் மேல் சம்பாதித்திருக்கிறார் ஜாஃபர் சாதிக். அவரிடமிருந்து வெளிநாட்டுக்கு சென்ற போதைப்பொருள் பார்சல்களின் எடை அளவு, அதன் மதிப்பை கணக்கிட்டுதான் 2000 கோடி ரூபாய் வருமானம் என்றிருக்கிறது NCB.
இது வெறும் உத்தேச மதிப்புதான். அந்த 2000 கோடி ரூபாய் எங்கே போனது, வெளிநாட்டிலிருந்து பணம் எப்படி இந்தியாவுக்குள் வந்தது என்பதைத்தான் அமலாக்கத்துறை விசாரித்து வருகின்றது. கடந்த மே மாதம் கூட சாதிக்கிடம் அமலாக்கத்துறை 3 நாட்கள் விசாரணை மேற்கொண்டது. அப்போது பல கோடி ரூபாயை சினிமா, ரியல் எஸ்டேட், ஹோட்டல் தொழில்கள் முதலீடு செய்திருப்பதாக கூறியுள்ளார் ஜாஃபர் சாதிக். மேலும் ஜாஃபர் சாதிக்கு நெருக்கமான திரைப்பட இயக்குனர் அமீரின் வீடு, அலுவலகங்களிலும் சோதனை நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜாஃபர் சாதிக்கிற்கு ஹவாலா ரூட்டில் வெளிநாட்டிலிருந்து பணம் இந்தியாவுக்கு வந்துள்ளது. அதனை சாதிக்கின் நிறுவனங்கள் வாயிலாக முதலீடு செய்துள்ளார். போதைப்பொருள் விற்பனையில் வந்த வருமானத்தில் பெருமளவு தொகையை சினிமாவில்தான் முதலீடு செய்திருப்பதாக சொன்னார் ஜாஃபர் சாதிக். 4 படங்களை அவர் தயாரித்திருந்தாலும் அவற்றில் ஒரு படம்தான் திரைக்கு வந்துள்ளது. அதற்கு பெரிய செலவாகவில்லை. திரைப்பட இயக்குனர் ஒருவருடன் இணைந்து ஒரு கஃபேவை தொடங்கியிருக்கிறார். ஒரு ஹோட்டலும் அவருக்கு சொந்தமாக இருக்கிறது. சாதிக்கிற்கு கிடைத்த போதை வருமானத்தோடு ஒப்பிடுகையில் அதெல்லாம் பெரிய முதலீடுகள் இல்லை. ரியல் எஸ்டேட்டிலும் பெரிதாக சம்பாதிக்கவும் இல்லை, முதலீடு செய்யவும் இல்லை. ஆக பணம் எங்கே போனது? போதைப் பொருளை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்வது மட்டும்தான் ஜாஃபர் சாதிக்கின் வேலை. அதன் மூலம் வரும் வருமானத்தை எல்லாம் கையாள்வதற்கு 2 அரசியல் பிரமுகர்கள் துணையாக இருந்துள்ளார்கள். 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பிருந்தே அரசியல்வாதிகளிடம் சின்ன சின்ன அளவில் அவர்கள் அளிக்கும் தொகையை வெளிநாடுகளுக்கு ஹவாலா ரூட்டில் அனுப்பி வைத்துள்ளார் ஜாஃபர் சாதிக். ஜாஃபர் சாதிக்குடன் தொடர்பில் இருந்த இரு அரசியல்வாதிகளும் தமிழகத்தின் அதிகார மையத்தில் இருப்பவர்களுக்கு நெருக்கமானவர்கள். அவர்கள் மூலமாகத்தான் ஜாஃபர் சாதிக்கிற்கு அரசியல் அங்கீகாரமும் கிடைத்துள்ளது. ஜாஃபர் சாதிக் பெயரில் சினிமா தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்க சொல்லியது, போதைப்பொருள் விற்ற வருமானத்தை எங்கே முதலீடு செய்வது என இரு அரசியல்வாதிகளும் முடிவெடுப்பார்களாம். சினிமா தொடர்புகளையும் அவர்கள்தான் உருவாக்கி தந்துள்ளார்கள். அவர்களுக்குத்தான் எல்லாம் தெரியும் என 2 அரசியல் பிரமுகர்களின் பெயர்களை அமலாக்கத்துறையிடம் கக்கியுள்ளார் ஜாஃபர் சாதிக். சாதிக் குறிப்பிட்ட அந்த அரசியல் பிரபலங்கள் இருவரும் ஏற்கனவே அமலாக்கத்துறை ரேடாரில் இருப்பவர்கள்தான். இருவரும் சமீப காலங்களில் சொத்துக்களை வாங்கி குவித்திருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் அடிக்கடி வளைகுடா நாடுகளுக்கு பிசினஸ் ட்ரிப் சென்று வந்திருக்கிறார். துபாயிலும் அபுதாபியிலும் பல நூறு கோடிகள் முதலீடு செய்யும் வெளிநாட்டவருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படுகிறது. அப்படியான அந்தஸ்தை அந்த பிரமுகரும் அவருடைய உறவுகளும் சில ஆண்டுகளுக்கு முன்னர் பெற்றிருக்கிறார்கள். அதற்கு பணம் சாதிக் ரூட்டில் வந்த போதை வருமானமாக இருக்கலாம் என அமலாக்கத்துறை சந்தேகத்தில் உள்ளதாம். மற்றோர் அரசியல் பிரமுகர் டி நகரில் சொகுசு பங்களாவை பல கோடி ரூபாயில் வாங்கியிருக்கிறார். ஒரு வியாபார நிறுவனத்தையும் ஐடி நிறுவனத்தையும் அவர் தொடங்கியிருக்கிறார். அதற்கான பணமும் சாதிக் மூலமாக கிடைத்திருக்கலாம். இவையெல்லாம் இனி முறையாக விசாரிக்கப்படவிருக்கின்றன.
இவர்களை தவிர ஓர் உடற்பயிற்சி கூடத்தோடும் தொடர்பில் இருந்திருக்கிறார் ஜாஃபர் சாதிக். திரை பிரபலத்தின் ரூட்டிலும் முதலீடுகள் செய்திருக்கிறார். அது குறித்தும் விசாரித்து வருகிறார்களாம். இந்த வழக்கில் மற்றுமொரு மர்மம் புதைந்திருக்கிறது. சாதிக் குறிப்பிட்டிருக்கும் அரசியல் பிரமுகர்கள் இருவருமே தமிழகத்தின் அதிகார மேலிடத்துக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். அந்த அதிகார மேலிடம் செல்ல முடியாத இடங்களுக்கு அவர்களின் சார்பாக சென்று வருபவர்கள். மேலிடத்தின் முதலீடுகளை கவனிப்பவர்கள். சாதிக் மூலமாக கிடைத்த போதை வருமானம் அந்த இரண்டு அரசியல் பிரமுகர்களோடு மட்டும் நின்று போனதா அல்லது அதிகார மேலிடம் வரையில் சென்றதா என்கிற கோணத்திலும் விசாரணை நடைபெறுகிறது. விரைவிலேயே கைதுகளும் நடக்கலாம். தமிழக அரசியல் களத்தில் பெரும் புயலை கிளப்பும் என்று எதிர்பார்க்கலாம். ஜாஃபர் சாதிக் அடுத்த அட்டாக்காக NIAவும் உள்ளே வரவிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சில மத அடிப்படைவாதிகளோடு நெருங்கிய தொடர்பில் இருந்திருக்கிறார் ஜாஃபர் சாதிக். அதற்கான பாலமாக இருந்தவர் திரைத்துறையை சேர்ந்த பிரபலம் ஒருவர்தான். சாதிக்கிற்கு போதை வருமானத்தில் கிடைத்த பணம் அந்த மத அடிப்படைவாதிகளின் ரூட்டில் தீவிரவாத இயக்கங்களுக்கும் வெளிநாடுகளில் யுத்தம் செய்யும் சில குழுவினருக்கும் சென்றிருப்பதாக தெரிகிறது. விரைவிலேயே ஜாஃபர் சாதிக் மீது NIAவும் தனியே வழக்கு பதிந்து விசாரிக்க திட்டமிட்டிருக்கிறது. அந்த விசாரணையில் பல முதலைகள் சிக்கலாம் என்கின்றனர். ஜாஃபர் சாதிக் மீதான விசாரணை தீவிரமடைய தொடங்கியிருக்கிறது. அமலாக்கத்துறை விசாரணையில் நான் வெறும் அம்புதான், எய்தவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என சிலரின் பெயரை கக்கியிருக்கிறார் சாதிக். இந்த வருட இறுதிக்குள் தமிழக அரசியல் களம் அதிரும்படியான பல திருப்பங்களை சாதிக் வழக்கு கொண்டு வரலாம். டெல்லியில் உள்ள திகார் சிறையில் சிறை எண் 4 அடைக்கப்பட்டிருக்கிறார் ஜாஃபர் சாதிக். சிறைக்குள் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக பகீர் நோட் அனுப்பியிருக்கிறதாம் மத்திய உளவுத்துறை. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.